இந்த காலை வேலையிலே உங்களை வாழ்த்துகிறேன் ஆசிர்வதிக்கிறேன் கத்து நீ கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தை வாசிப்போம் அது ஒன்று பேத ஐந்தாம் அதிகாரம் ஆறு வசங்களை வாசிப்போம் ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் இன்னைக்கு படிக்கிறோம் பட்டதறி ஆகிறோம் படித்து வேலை கிடைக்குதா என்று பார்த்தால் அதை கிடையாது இன்னைக்கு எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆகுறாங்க எத்தனை பேர் டாக்டர் ஆகுறாங்க எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் ஆகுறாங்க ஆனா எல்லாத்துக்கும் ஓடி ஓடி உழைச்சாலும் உழைப்புக்கேற்ற வேலைகள் ஊதியம் கிடைக்கப்படுவதில்லை ஏன் என்றால் எல்லாரும் தான் ஆசைப்படுகிறார்கள் எப்படியாச்சும் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் கஷ்டப்பட்டு படிப்பாங்க படித்த உடனே என்ன செய்வாங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு வாட்ச்மேன் வேலையாச்சும் அரசாங்கம் பண்ணி கிடைக்கணும் ஆசைப்படுவார்கள் வேதம் சொல்கிறது உங்கள் உயர்த்தணும் அப்படின்னா அவருடைய ஆசீர்வாதம் இருக்கணும் அவருடைய கிருபம் இருக்கணும் அப்போ தான் நீங்கள் நினச்சிட்டீங்க எத்தனையோ டாக்டர் படிச்சுட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் லிஸ்ட்டு இருக்காங்க அவர் படத்தை கருத்தனைங்க அடங்கியிருக்கும்போது உங்களை உயர்த்துவாள் அப்போ கர்த்தர் உங்களை உயர்த்து விட வேண்டும்னால் ஆண்டுடைய காலியத்தில் நீங்கள் உண்மை உத்தவமாக இருக்கப்பட வேண்டும் இப்போ மேல் அதிகாரி யாருன்னா ஒரு சிஎம்ஆவோ பிஎம்மாவோ எம்பியோ எம்எல்ஏவோ ஒரு சட்டமன்ற காரியமோ ஒரு போலீஸ் அதிகாரியோ இல்லை இராணுவ அதிகாரியோ இதெல்லாம் தெய்வனால் ஏற்படுத்தக்கூடிய கிருபை அதே போல் அரசாங்க பணியில் இருக்கிற மேல் அதிகாரிக்கு நீங்கள் நிச்சயமாக கீழ்ப்படிந்துதான் ஆகணும் இன்றைக்கி என்ன செய்கிறோன்னா அரசாங்க பணி வேலை கிடைக்கும் சொல்லிட்டு கொஞ்சோட போனோன்னா கடைசி என்ன செய்கிறாங்கன்னா சம்பளம் கிடைக்கல பற்றாக்குறை ஸ்ட்ரைக் பண்ணுறோம் யூனியன்ட்டு போகிறோம் ஒரு வசந்த பார்ப்போம் ரோமர் பதிமூன்று ஒன்றத்தை வாசிப்போம் எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்படிய கணவன் ஏன் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது மேலான அதிகாரி எல்லாம் தேவனால் உண்டாக்கப்பட்ட ஈவு தேவனுக்கு சித்தம் இல்லாமல் இந்த தேசத்துல இவங்களை யாரு கொண்டு வரணும் இவங்க மேலதிகாரி கொண்டு வரணும் இது கத்தோடைய கிருபை இப்போ உங்களைய ஒரு அரசாங்க பணியாற்ற வேண்டுமென்றால் ஒரு அரசு அங்கீகரிக்கப்பட்ட நீங்கள் அதிகாரியாகனால் படித்தா போதாது கத்துடைய கிருபை அவரை சுத்த இருக்கணும் இப்போ என்ன செய்கிறோம் அரசாங்க பணியில் எப்படி ஆட்சி வேலை கிடைச்சிரும் அதில் உண்மை இருக்குமா எட்டு மணி நேரம் வேலையில் எவ்வளோன்னா நம்ம வேலை செய்கிறோம் சின்ன சின்ன வேலை ஓட்டல் கடையில் ஒரு சாதாரண கடையில் தீ கடையில் வேலை செய்கிறாங்க ஆனால் கத்தர் கொடுத்த ஈவன் நினச்சி பாருங்கள் உங்களுக்கு கீழே இருக்க பாருங்க முதல்ல மேலே பார்க்காதீங்க உங்க கீழே போய் ரோட்டில் போகும்போது பாருங்கள் எத்தனை பேர் ஃப்ளாப் ஆட்ருக்காங்க எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க எத்தனை பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க எத்தனை பேர் அழகிறாங்க ஒரு நாளைக்கு எத்தனை பேர் இன்டர்வியூக்கு போகிறாங்க தேவன் உங்களை எல்லாவற்றையும் தேவ மேன்மையாக வச்சுருக்கலாம் அந்த அதிகாரிகளுக்கு நிச்சயமாக கீழ்ப்படியெல்லாம் இது இந்த அதிகாரி கொண்டு வந்து தேவனுடைய கிருபை தேவனுடைய சுத்தம் யாரு கொண்டு என்ன செய்யணும் அப்போ முதல் காரியம் உங்களை வயதுனா தாழ்மை உள்ள கற்று கருப்பளிப்பாள் எந்த மேல் அதிகாரி வந்தாலும் அவங்களுக்கு அடங்கி இருக்கணும் அதிகாரம் தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார் ஆமேன் இயேசு இந்த உலகத்தில் மனிதனா வாழ்ந்த போது அவர் தன்னை தானே தாழ்த்தி ஒரு மனிதன் எப்படி வாழப்பட வேண்டும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி போயிருக்கிறார் போல சீசர்களுக்கு அவர் கொடுக்கும் கொடுக்கும்போது சீசருடைய கால ஏசு கழுவினார் சிலுவிலே அவரை அடிக்கும்போது துன்படுத்த கூட அவர் தாழ்மையை ஏற்றுக்கொண்டார் சிலுவை தன்னுடைய மரணத்தை அவர் ஏற்றுக்கொண்டார் ஆண்டவருக்காக நீங்கள் செய்யும் போது சகலகது அதிகாரம் அவருக்கு படைக்கப்பட்ட உலக அதிகாரப்பட்டாலும் ஆனால் எல்லாத்தையும் கீழ்ப்படுவதாக இருந்தார் உங்களை வைத்தப்பட வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்யுங்க அவரோட படத்து கருத்தில் நீங்கள் அடங்கியிருக்கும்போது கத்திரவங்களையும் ஒய்த்துவா நிச்சயமாகவே மேலதிகாரிக்கு கீழ்ப்படிங்க உங்களை ஒய்த்த ஸ்தானத்தை வரும்போது நீங்கள் தாழ்மையாக இருங்க விட்டு கொடுத்து போங்க ஆண்டவர் போல நீங்கள் வாழ்ந்து காண ரோல் மாடலாக இயேசு போல இந்த உலகத்தால் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்கிற அவரை போல நீங்கள் வாழ் கண்களை முடியும் வச்சு போயி இன்னைக்கு ஏன் சுயபலம் நான் படிச்சிருக்கேன் எனக்கு அந்தஸ்து இருக்குது எனக்கு அரசியல் செல்வா இருக்குன்னு சொல்லி எத்தனையவே செய்கிறாங்க ஆனால் எனக்கு எல்லாரும் வேலை கிடைக்காமல் இருக்காங்கப்பா ஆனால் ஒரு மேலான அதிகாரி வருது தேவன் கொடுத்த ஈவு அந்த மேல் அதிகாரி கீழ்ப்படிக்கும் போது கத்தர் எல்லாவற்றையும் நான் ஒய்த்து வைப்பா என்ற தலைப்பில் நாங்கள் பார்த்தோம் இன்னைக்கு கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கத்தாவே அவங்க சுயமுயற்சி எடுத்துட்டு ஆண்டவரே நான் படிச்சிருக்கேன் நீங்கள் என்ன அந்த பூமியில் வைக்க போகிறீங்க நான் ஒப்பு கொடுக்குன்னு சொல்லி போது கத்தர் உங்கள் வாழ்க்கையிலே அவ காடி மாறுதலை மாற்றி கொடுப்பா அவங்கள ஆசிர்வதிப்பா எய்டுமே நாமத்தினால நிச்சயமாகவே உங்களை வைத்து வார்னா ஆண்டவர் சமத்து தாழ்வு இருக்க கத்திர உங்களை வைத்துவார் காட் பெஸ்ட் யூ